எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இது நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கக்கூடிய பிரண்டை செ செடி தாங்க. இந்த பிரண்டை செடி பார்த்திங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில் கிட்டத்தட்ட மூணு வருஷமாகவே இருக்குது. ஒரு சின்ன வாட்டர் கேனில் தான் வச்சுருக்கேன். அப்பப்போ நான் கட் பண்ணிடுவேன். அப்பப்போ கட் பண்ணினதுக்கப்புறம் நல்லாவே துளிர் எடுத்து நமக்கு தள தலைய ஆரம்பிச்சிடும். நம்ம மாதத்தில் ரெண்டு முறை அந்த மாதிரி நம்ம கட் பண்ணிக்குவோங்க. அதுக்கு அதுவுமே நல்லா நமக்கு வளர்ந்து நமக்கு நல்லா ஒரு ஈல்டு கொடுத்துட்ருக்குது. ஒரு தடவை வச்சுட்டாலே போதும், நம்ம மாடி தோட்டத்தில் எப்போவுமே கண்டினியூஸாக இருக்கும். ஒரு சின்ன பாட் இருந்தாலே போதுங்க. அதில் நம்ம வச்சா நமக்கு தேவையான அளவுக்கு பிரண்டையை நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், நமக்கு தேவையான அளவுக்கு பிரண்டையை நானே எடுத்துட்டேன். இந்த பிரண்டையை வந்து நம்ம எப்படி அரிப்புத்தன்மை இல்லாமல் சுத்தம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதோட அரிப்புத்தன்மை இல்லாமல் நம்ம எப்படி சட்னி செய்யலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். நம்ம வந்து கரெக்ட் ப்ராப்பராக இதை வந்து க்ளீன் பண்ணலை அப்படின்னா நம்ம கையுமே அரிக்க ஆரம்பிச்சிருங்க. நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் தொண்டை பகுதியுமே ரொம்ப அரிப்பாக இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் எப்படி ஒரு பர்ஃபெக்டான பிரண்டை துவையல் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இப்படி வளைஞ்சு கொடுக்குது இல்லைங்களா? இந்த மாதிரி எலசாக இருக்கக்கூடியதில் அதிகமாக நமக்கு அரிப்புத்தன்மையே இருக்காதுங்க. நம்ம கடையில் வாங்குறப்ப இந்த மாதிரி ஒரு எலசான த தண்டு பகுதி இருக்கிறதா பார்த்து நம்ம வாங்கிக்கிட்டோன்னா இதில் வந்து அதிகமாக அரிப்புத்தன்மை இருக்காது. க்ளீன் பண்ணாலும் சரி, நம்ம சட்னி அரைக்கிறப்பவும் சரி, நமக்கு அந்த ஒரு அரிப்புத்தன்மையே இருக்காது. அதை தவிர்த்து நமக்கு கொஞ்சம் மொத்தமாக, அதாவது நல்லா முது முதிர்ச்சி அடைந்த தண்டாக நம்ம வாங்குறப்போ தாங்க அந்த அரிப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். இந்த கொழுந்து பகுதியை நம்ம உப நார் உரிக்க வேண்டியதில்லை, அதில் நம்ம அப்படியே போட்டுக்கிட்டாச்சுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் தடிமனாக இருக்கக்கூடியதை தான் நம்ம மேல் பகுதியில் இருக்கக்கூடிய தோலை உரித்து எடுத்துடணுங்க. தோல் பகுதி எல்லாமே சுத்தமாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடணும். பாருங்கள், இந்த மாதிரி தோல் பகுதியை நம்ம டோட்டலாகவே எடுத்துடணும். அந்த தோல் பகுதி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா நம்ம சா சட்னி அரைச்சி சாப்பிட்றப்பவும் நம்ம தொண்டை பகுதியெல்லாம் அரிக்கிற மாதிரியே இருக்கும். அதனால் நமக்கு அந்த தோல் பகுதி தேவையே இல்லை. உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த தண்டு பகுதி மட்டுமே போதும். பாருங்கள், இந்த மாதிரி தண்டு பகுதி நமக்கு வேண்டாம். அதை அப்படியே உரித்து நம்ம தூக்கி போட்டுடலாம். உள்ளுக்குள்ளே இருக்கிற தோல் பகுதி வேண்டாம், தூக்கி போட்டுடலாம். தண்டை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இது நம்ம சுத்தம் பண்ணுறப்போ நம்ம கையில் ஃபுல்லாக நம்ம தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கணுங்க. அந்த மாதிரி நம்ம தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கணும். அந்த அதுவுமே தேங்காய் எண்ணெய் விரலோட முன்பகுதி பின்பகுதி எல்லா பகுதியிலையுமே இருக்கணும். எந்த இடத்துலலாம் படுதோ அந்த நீர் மாதிரி அந்த ஒரு ஈரப்பசை எந்த இடத்துலலாம் படுதோ அந்த இடமெல்லாம் நமக்கு அரிக்க ஆரம்பிச்சிடும்.
அரிக்காது.
நம்ம எண்ணெய் தடவுறப்ப
அதனால் நம்ம நல்லா சொதமாக கையில் விரல்களுக்கெல்லாம் எண்ணெய் தடவிக்கணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நான் தண்டு பகுதி எல்லாமே நல்லா உரித்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
கண்டிப்பாக நம்ம இது வந்து அரிப்பு தொண்டை பகுதி அரிக்காமல் கை ப கை வந்து அரிக்காமல் இருக்கணும் அப்படின்னா ரெண்டு விஷயங்களை மட்டுமே நம்ம ஃபாலோ பண்ணணுங்க. கைக்கு நல்லா தேங்காய் எண்ணெய் தடவிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தண்டு பகுதி மட்டுமே, உள்ளுக்குள்ளே இருக்கிற தண்டு பகுதி மட்டுமே நமக்கு போதும். மேலே இருக்கக்கூடிய தோல், அந்த தோல் பகுதி அத்தனையுமே நம்ம ரிமூவ் பண்ணிடணும். அப்படி பண்ணுறப்போ நமக்கு தொண்டை பகுதியுமே அரிக்காதுங்க. ரொம்ப எலசாக இருந்துச்சு அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய தோல் பகுதியை நம்ம எடுக்க வேண்டியது இல்லை. அதாவது அந்த மேலே இருக்கக்கூடிய ஒரு ஒரு கணு, அதை மீறினா ரெண்டு கணு பகுதிக்கு தாங்க அந்த அளவுக்கு ரொம்ப எலசாக இருக்கும். ரெண்டுக்கு ரெண்டு கணுக்கு கீழே இருக்கக்கூடிய எல்லா பகுதியுமே கொஞ்சம் தடிமனாக தான் இருக்கும். அதில் எல்லாத்துலேயுமே நம்ம தோல் பகுதியை நீக்கிடணும். இதில் இருக்கக்கூடிய லீவ்ஸையுமே நம்ம சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். அந்த லீவ்ஸு ரொம்ப எலசாக இருந்துச்சுன்னா அந்த லீவ்ஸையுமே நம்ம பயன்படுத்திக்கலாம். பாருங்கள், நான் இந்த மாதிரி தண்டு பகுதி எல்லாமே கரெக்டாக நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி லீவ்ஸ் எல்லாம் நம்ம சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். ரொம்பவே முத்தலாக இருக்கக்கூடிய லீவ்ஸ் மட்டும் வேண்டாங்க, மற்றபடி எல்லா லீவ்ஸையுமே நம்ம சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். இது நம்ம உரித்து எடுக்கிறது பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸி தான். ரொம்பவே டக்கு டக்குன்னு சல்லு சல்லுன்னு வந்துடும். பாருங்கள், இதனுடைய தோல் பகுதி எவ்வளோ மொத்தமாக இருக்குன்னு. இந்த நடுமத்தியில் இருக்கக்கூடிய தண்டு தாங்க நமக்கு தேவை, இந்த தோல் தேவையே இல்லை. உரிக்கிறது நல்லா பார்த்துக்கங்க. இதே மாதிரி நீங்கள் செய்யுங்க, உங்கள் கையும் அரிப்பு இருக்காது. இந்த சட்னி சாப்பிட்றப்போ உங்கள் தொண்டை பகுதியுமே அரிப்பு இல்லாமல் இருக்கலாம். இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணாமல் செஞ்சோம் அப்படின்னா கை பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நாளைக்கு அரிப்பு அப்படியே இருக்குங்க. தொண்டை பகுதியுமே ரொ ஒரு நாள் முழுக்க தொண்டை அப்படியே அப்படியே அரிச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரியே இருக்கும். பாருங்கள், நான் எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு அடுப்பில் கடாயை வச்சு அதில் நல்லெண்ணெய் தாங்க ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம க்ளீன் பண்ணின பிரண்டையெல்லாம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த இடத்துலையும் நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நம்மளுடைய டார்க் கலர் க்ரீன் மாறி இந்த மாதிரி லைட்டாக மாறிடணுங்க. அது வரைக்கும் நம்ம வதக்கணும். நல்லா வதக்கலைனாலுமே நமக்கு அரிப்பு தன்மை கொடுக்குங்க. அதனால் டா க்ரீன் கலர் மாறி ஒரு லைட் க்ரீனுக்கு கன்வெர்ட் ஆயிடுச்சுன்னா அது ரெடி ஆயிருச்சு. இதை நம்ம தனியாக எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அதே கடாயில் நம்ம கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, நான் கருப்பு உளுத்தம் தான் போட்டிருக்கேன், நீங்கள் வெள்ளை உளுந்து இருந்தாலும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, ஒரு துண்டு புளி, கறிவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா பெரட்டி எடுத்துக்கணுங்க. நம்ம புதினா மல்லி சட்னிக்கெலாம் வதக்குவோம் இல்லைங்களா, அதே மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அப்புறம் இதை மிக்சி கப்பில் சேர்த்து நமக்கு எந்த அளவுக்கு சட்னி தேவையோ அந்த அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து பாருங்கள், நான் சூப்பராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, ரொம்ப ஹெல்த்தியான துவையல் ரெசிபி.
அவ்வளோதான். நாம் இப்போ சாதம் வடித்து வடித்த சாதம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நம்மளுடைய பிரண்டை துவையல் போட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்றப்போ ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வதக்கிற பொருட்கள் எல்லாமே வதக்கினது பார்த்திங்கன்னா நல்லெண்ணெயில் தான். மேற்கொண்டு இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் அதிகமாக சேர்த்து நம்ம சாப்பிட்லாம். அப்புறம் இன்னொன்று நான் சொல்ல மறந்துட்டேங்க, அதோட ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சியும் வதக்கிறப்போ போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு, கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, சின்ன வெங்காயம், தக்காளி, ஒரு சின் ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி, அதுக்கப்புறமா கறிவேப்பிலை, ஒரு கொஞ்சம் சின்னதாக புளி துண்டு, அவ்வளோதாங்க. இதெல்லாம் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இது பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதம் வாங்கின கிராசரி ஐட்டம்ஸ் தாங்க. நமக்கு தீபாவளி வருது இல்லைங்களா, அதுக்கு சேர்த்து நான் சில பொருட்கள்லாம் வாங்கியிருக்கேன். அதெல்லாம் பார்க்கலாம் வாங்க. இது பார்த்திங்கன்னா உளுத்தம்பருப்பு ரெண்டு கிலோ வாங்கியிருக்கிறேங்க. இது ஒரு கால் கிலோ அளவுக்கு நான் ஜிலேபி செய்கிறதுக்காக எடுத்துக்குவேன். மற்றது நம்ம சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம், இட்லிக்காக பயன்படுத்திக்கலாம். அடுத்து ஒன் கேஜி அளவுக்கு மைதா வாங்கியிருக்கிறேங்க. இதில் ஒரு ஹாஃப் கேஜி நான் பாதுஷா ப பண்ணுறதுக்காக பயன்படுத்திக்குவேன். மீதி ஹாஃப் கேஜி கேக் ரெசிபிலாம் அப்பப்போ செய்வேங்க, அதுக்கு பயன்படுத்திக்குவேன். அடுத்து ரெண்டு லிட்டர் ரீஃபைண்ட் ஆயில் வாங்கியிருக்கேன். ஒன் கேஜி கடலை மாவு வாங்கியிருக்கேன். இதுவுமே நம்ம மிக்சர் ரெசிபிக்காக தான். அடுத்து ஒன் கேஜி பூண்டு வாங்கியிருக்கேன். அடுத்து ஒரு கிலோ கம்பு வாங்கியிருக்கேன். தீப்பெட்டி ஒரு பாக்ஸ் வாங்கியிருக்கேங்க. முந்திரி கால் கிலோ வாங்கியிருக்கேன். இது எனக்கு கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மாதத்துக்கு ப யூஸ் பண்ணிக்குவேங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஹாஃப் கேஜி பேரிச்சம்பழம் வாங்கியிருக்கேன். சீட்லெஸ் தான் வாங்கியிருக்கேன். தட்டைப்பயிறு அரை கிலோ, பாசிப்பருப்பு அரை கிலோ வாங்கியிருக்கேங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வெள்ளை சுண்டல் ஒரு கிலோ வாங்கியிருக்கேன். இது நமக்கு ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸுக்கு கொடுத்து விடுறதுக்கு சரியாக இருக்கும் ஒன் மந்த்துக்கு. அதுக்கப்புறம் பச்சை பயிறு அரை கிலோ, ஒரு கிலோ ப பச்சை பட்டாணி வாங்கியிருக்கேன். இந்த பச்சை பட்டாணி நான் ஒரு ரெண்டு டைம் மூணு டைமு நல்லா வாட்டரில் ஒரு நைட் ஃபுல்லாக ஊற வச்சு தண்ணியை வடிச்சிட்டு ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேங்க. அப்பப்போ தேவைக்கு எடுத்துக்குவேன். அடுத்து தாஜ்மஹால் டீ தூள் தான் வாங்கியிருக்கேன். பிஸ்தா ஒரு ஐம்பது கிராம் வாங்கி சாரி நூறு கிராம் வாங்கியிருக்கேன். அதுக்கடுத்து ஏலக்காய் பார்த்திங்கன்னா ஐம்பது கிராம் வாங்கியிருக்கேங்க. ஸ்வீட் ரெசிபி எல்லாத்துக்குமே தேவைப்படும் இல்லைங்களா, அதனால் தீபாவளிக்காக தாங்க சில பொருட்கள் எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா டார்க் சாக்லேட் காம்பவுண்டு தான். இது ஒரு அரை கிலோ அளவுக்கு வாங்கியிருக்கேன். இதிலேருந்து நிறையா ரெசிபி ரெசிபிஸ் வந்து நான் செஞ்சு ஸ்நாக்ஸாக குட்டீஸ்க்கு கொடுத்து அனுப்புவேங்க, அதுக்காக வாங்கியிருக்கேன்.
டார்க் சாக்லேட் காம்பவுண்ட்டு. அடுத்து கொக்கோ பவுடர் வந்து டார்க்கில் ஒரு ஐம்பது கிராமும், லைட்டில் லைட் கொக்கோ பவுடர் ஒரு ஐம்பது கிராமும் வாங்கியிருக்கேங்க. இவ்வளோ தான் நம்ம இந்த மாதம் வாங்கின மளிகை பொருட்கள். மற்றபடி கடுகு, சீரகம், மிளகு, சோம்பு இது எல்லாமே நான் ஏ மார்ச் மந்த்து வாங்கி வச்சுக்குவேங்க. ஒரு வருஷத்துக்கு ஆகிற மாதிரி வாங்கி வச்சுக்குவேன். இந்த மாதிரி பயிர் வகைகள்லாம் தான் மந்த்லி மந்த்லி நான் வாங்கிப்பேன். தீர தீர வாங்கிப்பேன். இதில் பாக்ஸில் தாங்க நான் எல்லா பொருளும் ஸ்டோர் பண்ணுவேன். நம்ம பழைய பொருட்கள்லாம் தீர்ந்து போகிறப்போ அப்பப்போ நான் பாக்ஸை க்ளீன் பண்ணி ஒவ்வொரு பொருளாக போட்டு வச்சுக்குவேன். இது பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி பழசு வந்து நம்மக்கிட்ட எதுவுமே இல்லை, எல்லாமே பாக்ஸில் கொட்டி வச்சுட்டேன். எல்லாமே இப்போ ப யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதில் பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் கிலோ பாஸ்மதி ரைஸும் நம்ம ரேஷனில் கொடுத்த ஆயில் ப்ளஸ் ஒரு கம்பு ஒரு கிலோ அது மட்டும்தாங்க இருக்குது. மற்றபடி எல்லாமே நான் ச யூஸ் பண்ணிட்டேன். இப்போ இந்த dark chocolate compound, cocoa powder, பேரிச்சம்பழம் இதெல்லாம் நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்குவேங்க. நட்ஸு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்குவேன். மற்ற ஐட்டம் எல்லாமே நான் இந்த பாக்ஸில் தான் வச்சுக்குவேன். இந்த வீடியோ பிடிச்சா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. பூண்டு பார்த்திங்கன்னா பூண்டு கூடையில் போட்டு வச்சுருவேன். ப்ளீஸ் நம்ம சேனல் பிடிச்சா சப்.